அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து வெங்கடேசனுடைய 12ஆம் பாடத்தை படிக்க போகிறோம். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? 12ஆம் பாடம் நீங்கள் 11ஆம் பாடம் வரைக்கும் நடத்தியாச்சு. அடுத்தது 12ஆம் பாடத்தை நம்ம போக போகிறோம். ஏற்கனவே பார்க்காதவங்க பார்த்துருங்க, சரிங்களா? இப்போ 12ஆம் பாடத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். 12ஆம் பாடம், இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி அனைவரும் படிக்கணும். இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் நீங்கள் படிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிறு நன்கொடை கொடுத்தா உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருவேன். திருக்குறளில் புகழ் எனப்படும் 24வது அதிகாரத்தில் உள்ள 236வது குறள் பின்வருமாறு: தோன்றின் புகழோடு தோன்றுக. அதாவது திருக்குறள் பார்த்தீங்கன்னா, அதை திருக்குறள் வந்து நிறைய நிறைய பேர் எழுதியிருக்காங்க. மிகப்பெரிய உலகத்தில் எல்லா மொழிகளையும் மொழிபெயர்த்து ஏறத்தாழ ஒரு 100 மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க. ஜெர்மன் மொழியில் 200 ஆண்டுகளுக்கு முன்னே மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த ஜெர்மன் மொழியில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த சீகன் பால்கு என்பவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்மன்லேருந்து வந்தவர் தான் சீகன் பால்கு. நீங்கள் தரங்கம்பாடி போய் பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி கோட்டை, மயிலாடுதுறையிலேருந்து கொஞ்சம் போனீங்கன்னா இந்த ட்ரங்கோ பார்னு சொல்லுவாங்க, தரங்கம்பாடி. அது ஆங்கிலத்தை ட்ரங்கோ பார். அதை வந்து பார்த்திங்கன்னா போர்த்துகீசியர்கள், அதாவது ஜெர்மானியர்கள் வந்து அங்கே இறங்குனாங்க. அவங்க அந்த சமயத்தை பரப்ப வந்தாங்க. அந்த தமிழை கற்றுக்கிட்டாங்க. அவர்களும் வந்து 200 ஆண்டுக்கு முன்னதாக திருக்குறள் மொழிபெயர்த்திருக்காங்க. விரைவில் இந்த புத்தகம் ஜெர்மனிக்கு போக போகுது. விரைவில் கூகுள் மீட்டில் ஏற்பாடு பண்ணோம்னா நல்லாயிருக்கும். திருக்குறள் புகழ் எனப்படும் 24வது அதிகாரத்தில் உள்ள 236வது குறள், 236வது குறள், தோன்றின் புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. மேம்போக்காக பார்வையில் இந்த பொருள் பிறக்கும் பொழுதே புகழோடு பிறக்கவும் அல்லது பிறக்க வேண்டாம் என்பது போல தெரிகிறது. அப்படித்தான் தோன்றின் புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. அதாவது பிறக்கும் பொழுதே புகழோடு பிறக்க வேண்டும், இல்லையேல் பிறக்க வேண்டாம் என்ற மாதிரி தெரியுது. ஏன்னா அது அப்படி அல்ல. மகான் புத்தர் முதல் மகாத்மா காந்தி வரை யாரும் பிறக்கும் போதே புகழோடு பிறந்தவர்கள் அல்ல. பிற்காலத்தில் அவர்களின் செயல்கள் அவர்களுக்கு புகழை தந்தன. இந்த செயல் தான் அவங்களுக்கு புகழை தரும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தல் வேற்றுமையான் என்ற குறளை கவனிக்கவும். வள்ளுவத்தை மற்ற குறள்களுடன் ஒப்பு நோக்கி படிக்க வேண்டும். தவம் செய்வார் தம் கருமம் செய்வார், மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசையில் பட்டு. துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர் தவம். மேற்கண்ட குறளில் தவத்தின் முக்கியத்துவத்தை திருவள்ளுவர் இல்லறத்தாருக்கும் சேர்த்து வலியுறுத்துகிறார். தவம் செய்வர் என்றும் மறைந்து தனித்து இருப்பார். வள்ளலார் அவர்களின் கீழ்கண்ட சொற்களை ஒப்பு நோக்கவும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மேற்கண்ட குறளில் தவத்தின் முக்கியத்துவத்தை திருவள்ளுவர் இல்லறத்தாருக்கும் சேர்த்து வலியுறுத்துகிறார். தவம் செய்பவர் என்றும் மறைந்து தனித்து இருப்பார்கள். வள்ளலார் அவர்களின் கீழ்கண்ட சொற்களை ஒப்பு நோக்கவும். பசித்திரு தனித்திரு விழித்திரு ராமலிங்க சுவாமிகள். அதுக்கு பேர் பாதாவி. சரி, அப்படிப்பட்டவர் வெளிப்பட்டு தோன்றினால் புகழுக்காக மட்டுமே வெளிப்பட்டு தோன்ற வேண்டும், இல்லாவிட்டால் வெளியே வர வேண்டாம் என்பது வள்ளுவரின் கருத்து. இந்த நல்ல கருத்தை சொல்லிக் கொடுப்பதில் புகழ் உண்டாகிறது. இந்த நல்ல கருத்தை, ஒரு நல்ல கருத்தை சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது புகழ் உண்டாகுகிறது. நல்ல விஷயத்துக்கு புகழ் வரணும். அந்த அந்த நல்ல விஷயத்துக்கு தான் புகழே தவிர அந்த சொல்றவருக்கு கிடையாது. புரியுதுங்களா? ஆக அந்த செய்திக்கு தான் அந்த இதுதான் மெசேஜ்னு சொல்லுவாங்க. Good message makes good humanity. Good message makes the good humanity. அது குட் மேன்கைண்டு. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். நல்ல பழக்க வழக்கங்களும் நல்ல செய்திகளும் தான் மனித சமுதாயத்தை உருவாக்க முடியும். சரியா? ஆகவே அதை தான் நல்ல சொற்களை சொல்லணுங்கிறாங்க. சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனுள்ளா சொல். நாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் புரிந்து கொள்ளணும். ஒரு நல்ல கருத்தை சொல்லிக் கொடுப்பதில் புகழ் உண்டாகிறது. ஏடும் எழுத்தாணையும் மட்டுமே இருந்த காலத்தில், ஏடும் எழுத்தாணையும் இருந்த வள்ளுவர் காலத்தில் செவிச்செல்வம் கல்வி செவிச்செல்வமாகவே கல்வி பரவி வந்ததால் சுருங்க சொல்ல வேண்டிய கட்டாயம் திருவள்ளுவருக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமானது. ஏடும் எழுத்தாணையும் மட்டுமே இருந்த வள்ளுவர் காலத்தில் செவிச்செல்வமாகவே கல்வி பரவி வந்ததால் செவிச்செல்வம் தான் கல்வி இருக்கும். அப்போ வந்து பாடத்திட்டம் கிடையாது, செவிச்செல்வமாக தான் இருக்கும். அதனால தான் அரசர்கள் யாருமே என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா கல்விச்சாலை வைக்க முடியல. 2000 ஆண்டுக்கு முன்னாண்ட ஏடும் எழுத்தாணும் இருந்த காலத்தில் கல்வி செல்வம் செவிச்செல்வமாக இருந்த காரணத்தினால், புரியுதுங்களா? ஆக அந்த கல்வி செல்வம் செவியாகத்தான் பரவி இருந்தது. வந்ததால் சுருங்க சொல்ல வேண்டிய கட்டாயம் திருவள்ளுவர். அப்போ சுருங்க சொல்லி விளங்க வைத்தார். அதனால திருவள்ளுவர் வந்து ஏன் வந்து 7 சூழல போட்டான்னு கேட்டிங்கன்னா சுருங்க சொல்லி விளங்க வேண்டும் என்பதற்காக தான் அவர் எழுதியிருக்காரு. சரியா? ஆகினால இதை புரிந்து கொண்டு எல்லாரும் வாங்க. நன்றி, வணக்கம். 13ஆம் பாடம் 12ஆம் பாடம் நிறைவுற்றது. திருக்குறள் விளக்கம் 12ஆம் பாடம் நிறைவுற்றது.